குறிப்பிட்ட காலத்திற்குள் மறுமைக்கு என்ன தேவை அவ்வளவு தேடிக்கொள்ள வேண்டும். அதில் எந்த ஒன்றையுமே சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏவப்பட்டதாக இருந்தாலும் சரி, தடுக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, எதையுமே சிம்பிளாக எடுக்கக்கூடாது. ஒரு நாள் ஒரு நபித்தோழர் வருகிறார். ஒருவர் இந்த சின்ன கல் ஒன்றை வச்சு இப்படி சுண்டி விளையாடி கொண்டிருக்கிறார். நம்ம முந்தியில சின்ன பிள்ளை ஈச்சங்கொட்டை இதெல்லாம் வச்சு விளையாடுவோம், அப்படி சுண்டி சுண்டி. அது மாதிரி இந்த கல்லை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த வந்த நபித்தோழர் அவரை பார்த்து சொல்றார், இப்படி கற்களை வைத்து சுண்டி விளையாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அதுக்கு ரீசன் சொல்லும் போது, இப்படி சுண்டி விளையாடுறதால எந்த நன்மையும் இல்லை, மாறாக சில நேரம் பல்லில பட்டா பல்ல பாதிக்கும், கண்ணில பட்டா கண்ணை பழுதாக்கிரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நீங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறார், அதை விட்டுருங்க. போயிட்டு திரும்ப வரார், அந்த ஆள் சுண்டி விளையாடிட்டே இருக்கிறார். அந்த நபித்தோழர் நின்று சொன்னார், வல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹு லா உகல்லிமுக அபதா, அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னோடு இதுக்கு பிறகு நான் பேசவே மாட்டேன். நான் உன்கிட்ட சொன்னது நான் சொல்றேன் என்று இல்லை, நான் உன்கிட்ட சொன்ன மெசேஜ் என்னன்னா அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்று தான் சொன்னேன். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னதுக்கு பிறகும் அதை விட உனக்கு மனம் இல்லை என்று சொன்னா நீ தக்கப்புர் உள்ளவன், திமிரு பிடிச்சாங்க, உன்னோட நான் பேச மாட்டேன். சின்ன ஒரு விஷயம் இது, இதுல என்ன இருக்கு சகோதரர்களே? சில நேரம் ஈச்சங்கோட்டை பல்லில பட்டு ஒன்றும் ஆகாம போகும், கண்ணில பட்டு ஒன்றும் ஆகாமலும் போகும் சில நேரம். ஆனா அல்லாஹுடைய தூதர் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொன்னா அவாய்ட் பண்றது. இதுதான் இந்த உலகம் மறுமைக்கான விளைநிலம். எதெல்லாம் செய்ய சொல்லி வழிகாட்டி இருக்கிறார்களோ எல்லாத்தையும் செய்யற. சஹாபாக்குடைய காலத்தில் நல்லா புரியுங்க நான் சொல்லக்கூடிய பாயிண்ட். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது சஹாபாக்கள் 1,14,000 பேர் கிட்டத்தட்ட இருந்தார்கள். அவர்களுடைய காலத்தில் இந்த ஷர்த்து, ஃபர்லு, வாஜிபு, சுன்னத் என்றெல்லாம் கிடையாது. என்ன இருந்துச்சு? குர்ஆன்ல வருது, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருக்கு, இருந்தா செய்வாங்க, இல்லைன்னா விடுவாங்க. இந்த ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்து, ஷரத்து, ருக்குன் இதெல்லாம் எப்ப வந்து என்று கேட்டால், இஸ்லாம் அங்கால பாரசீகத்துக்கு போகுது, இங்கால ஷாமுக்கு போறது, ஐரோப்பாவுக்கு போகுது, ஆப்பிரிக்காவுக்கு போகுது, இப்படி பல இடங்களுக்கும் போன நேரத்தில் நிறைய மக்கள் மார்க்கத்துக்குள்ள வர துவங்கிட்டாங்க. அவங்களுக்கு அரபும் தெரியாது, குர்ஆன் சுன்னாவுடைய அந்த விஷயங்களை புரிகிற அளவுக்கு டீப்பான நாலேஜும் இல்லைன்னும் போது உலமாக்கள் இதை சிம்பிளா புரிய வைக்கிறதுக்காக உருவாக்கினதுதான் இந்த ஃபர்லு, சுன்னத்து, வாஜிப் என்கிற விஷயம்.